உலகத்தை சுத்தி வந்த முருகனுக்கு வெற்றிக்கனி கிடைக்கல, இந்த உலகமே என்னுடைய அப்பாவும் அம்மாவும் தான் சொன்ன விநாயகருக்கு தான் அந்த வெற்றிக்கனி கிடைச்சிருக்குன்னா, நம்மளுடைய வெற்றியை தீர்மானிப்பது குடும்பமா சமுதாயமா?
சோ
சமுதாயம் இருக்கிறதே, இந்த சமுதாயம் பழி சொல்கிற சமுதாயம். ஆனால் குடும்பம் மட்டும்தான் வெற்றிக்கான வழியை காட்டக்கூடிய சமுதாயம். ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க, என்ன தெரியுமா? வெற்றி பெற்றவனை தலைமையில வச்சு கொண்டாடும். உண்டா இல்லைங்களா? வெற்றி பெற்றவனை தலைமையில வைத்து கொண்டாடும். ஆனால் தோல்வி அடைந்தவனை கண்டுக்கவே கண்டுக்காதுங்க உங்க சமுதாயம். அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம்னு குடும்பத்துல உள்ளவன் நினைப்பான். ஆனா சமுதாயத்துல உள்ளவன் அடுத்தவனை என்ன பண்ணலாம், அடுத்தவனை என்ன பண்ணலாம், அடுத்தவனை என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், தனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆண்டவன் சோதிக்கிறாரு அப்படிம்பா. அதே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஏத்த வீட்டுக்காரனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், என்ன வேற மாதிரி சொல்லுவான், செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கிறான். உலக அதிசயங்கள் 7 என்று சொல்லுவார்கள், அப்படிதானப்பா? உலக அதிசயங்கள் 7 என்று சொல்லுவார்கள். சத்தியமாய் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உலக அதிசயங்கள் 7 என்று சொல்லுவார்கள், சத்தியமாய் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உலக அதிசயம் என்றால் அது ஒன்றுதான். உலக அதிசயம் என்றால் அது ஒன்றுதான், அது நம் தாய்மொழி தமிழ்தான். நான் பொதுவா அன்பான மாணவர்களிடம், அன்பான மனிதர்களிடம் பேசி பழகிய நான், அன்பான மனிதர்களிடம் பேசி பழகி வந்த நான் முதன் முதலாக அழகிய மலர்களிடம் பேச வந்திருக்கிறேன். எங்கள் நற்றமிழ் நாயகி நடுவருக்கு உங்களுடைய பலத்த கரவொளி மூலம் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு, இது விநாயகர் சதுர்த்தி pattimandram, அதனால இந்த தலைப்பை நான் போய் விநாயகர்கிட்டயே கேட்கிறேன். நாரதர் ஒரு பழத்தை கொண்டு வந்தார்.
அட ஆமா இல்ல.
நாரதர் ஒரு பழத்தை கொண்டு வந்து இது யாருக்கு வேணும்னு கேட்டார். முருகப்பெருமான் சொன்னாரு, எனக்கு தான் வேணும். விநாயகர் சொன்னார், இல்ல இல்ல அது எனக்கு தான் வேணும்னு சொன்னார். உடனடியா ஒரு போட்டி அறிவிச்சாங்க. இந்த உலகத்தை யாரு சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த வெற்றிக்கனி ஞானப்பழம்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. உடனடியா முருகப்பெருமான் மயில் மேலே ஏறிக்கிட்டு இந்த உலகத்தை சுற்றி வரவத்துக்கு புறப்பட்டுட்டார்.
விநாயகர் என்ன பண்ணார்னா நாரதர்ட்ட போய் கேட்டார், அம்மையப்பன்னா யாரு, அப்பா அம்மான்னா யாரு, இந்த உலகம்னா என்ன அப்படின்னு நாரதர்கிட்ட கேட்டதுக்கு நாரதர் சொன்னாரு, அம்மையப்பன் தான் உலகம், உலகம்தான் அம்மையப்பன் நாரதர் சொன்னார். உடனடியா விநாயகர் என்ன பண்ணார்னா தன்னுடைய அம்மையப்பனாக அப்பாவும் அம்மாவுமாக இருக்கக்கூடிய சிவபெருமானையும் பார்வதியும் சுற்றி வந்து அந்த வெற்றி கனியை பறித்தார் என்று சொன்னால், உலகத்தை சுத்தி வந்த முருகனுக்கு வெற்றி கனி கிடைக்கல, இந்த உலகமே என்னுடைய அப்பாவும் அம்மாவும் தான் சொன்ன விநாயகருக்கு தான் அந்த வெற்றி கனி கிடைச்சிருக்குன்னா, நம்மளுடைய வெற்றியை தீர்மானிப்பது குடும்பமா சமுதாயமா?
சூப்.
இதான் எங்களுடைய கேள்வி. அப்புறம் உங்க கல்லூரி மாணவி அழகா சொன்னாங்க, தாயின் கருவறை ஆசிரியரின் வகுப்பறை. என்னமா ஒண்ணும் இல்ல, ஒரு வாத்தியாரு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு வாங்கலான்னு ஒரு கடைக்கு போனாருங்க. போன இடத்துல பாக்குறாரு, ஆச்சரியம். சார் சார் வாங்க சார் வாங்க சார், நான் தான் சார் ரமேஷ், என்ன ஞாபகம் இருக்கா? லே ரமேஷ் அடா, நீ என்கிட்ட படிச்ச பையனடாச்சே, என்ன சார் அப்படின்னா, ஒண்ணு இல்லடா, ஒரு 10 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு கொடுறா. கொடுத்தாரு. இவர் கணக்கு வாத்தியார், சும்மா வந்திருக்கலாம்ல. வெத்தலை எண்ணி பார்த்துட்டு சொன்னாரு, ஏண்டா என்னிட்ட படிச்சேங்கிற ஒரு 2 வெத்தலை கூட வைக்க கூடாதா அப்படின்னார். இப்ப அவன் கேட்டான், போங்க சார், படிக்கிறப்ப 2 மார்க் கூட போட்டிருந்தா நான் ஏன் சார் வெத்தலை பாக்கடை வைக்கிறேன்னு. என்னம்மா ஒன்றும் இல்லை, +2 எக்ஸாமு கெமிஸ்ட்ரி பரீட்சை முடிஞ்சு 2 பேரும் வாசல்ல பேசிக்கிறான். ஏண்டா மாப்பிள்ள இனிமேலும் நம்ம பாஸ் பண்ணுவோம்னு நினைக்கிற, செத்தாலும் பாஸ் பண்ண முடியாதுடா, இப்ப என்னடா பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தன். அதுக்கு இன்னொருத்தன் சொன்னா, தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்துடலாண்டான்னா. இவனுக்கு பயங்கர கோபம், ஓங்கி ஒரு அற விட்டான். ஏண்டா அடிச்சேன்னா, தற்கொலை பண்ணா என்னடா ஆகும், செத்து போவோம், திரும்பி பொறப்போம், நம்மளை திருப்பி எல்கேஜிலேருந்து படிக்க வச்சு கொன்னுடுவாங்கடாங்கிறான். எவ்வளவு பசங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க சார். அந்த பொண்ணு சொன்னுச்சு, நீச்சல் எதிர் நீச்சல். நல்ல கருத்துமா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? சமுதாயம் இருக்கிறதே, இந்த சமுதாயம் பழி சொல்கிற சமுதாயம். ஆனால் குடும்பம் மட்டும்தான் வெற்றிக்கான வழியை காட்டக்கூடிய சமுதாயம். ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பையனை கூப்பிட்டு அந்த பள்ளி நிர்வாகம் ஒரு கடிதத்தை கொடுத்து, இதை போய் உன்னுடைய அம்மாட்ட கொடு, நீ பிரிச்சு படிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த பையன்கிட்ட ஒரு கடிதத்தை கொடுத்தார்கள். அந்த பையன் நேரா போய் அம்மாட்ட கொடுத்தா, அம்மா இன்னைக்கு ஸ்கூல்ல இந்த கடிதத்தை கொடுத்தாங்க, உன்கிட்ட கொடுக்க சொன்னாங்கன்னா. அந்த அம்மா பிரித்து படிச்சுட்டு, என்னம்மா எழுதியிருக்குன்னா, ஒண்ணு இல்லப்பா, உன்னுடைய அறிவுக்கு ஏற்ற ஆசிரியர்கள் அந்த பள்ளிக்கூடத்துல இல்லையா, அதனால நான் என்னையே உனக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அந்த அம்மா தனக்கு தெரிந்த விஷயங்களை எல்லாம் பையனுக்கு சொல்லி கொடுத்தா.
பழைய புத்தக கடைக்கு அழைச்சிட்டு போய் புத்தகங்கள்லாம் வாங்கி கொடுத்தா. அவன் படித்தான், படித்தான், உலக படிப்புகளை எல்லாம் படித்து இன்று அறிவியல் கண்டுபிடிப்புகளில் நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவன் தான் அந்த மாணவன். அதோட நிக்கலீங்க, மிகப்பெரிய விஞ்ஞானி ஆனா அம்மா இறந்து போயிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு வீடு கட்டினா பழைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கொண்டு போய் அந்த புது வீட்டில் ஒண்ணு ஒண்ணா கொண்டு போய் வச்சான். அப்ப அடுப்பாங்கரையில் இருந்து ஒரு கடிதம் கிடைத்தது அவனுக்கு. ஏற்கனவே அந்த பள்ளியினுடைய நிர்வாகம் கொடுத்த கடிதம் அது. எடுத்து பிரிச்சு பார்க்கிறான். அதுல என்ன தெரியுமா எழுதி இருந்துச்சு? மூளை வளர்ச்சி குன்றிய உங்கள் பிள்ளையை இனி பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என்று எழுதியிருந்தது. அதற்கு கீழே எடிசன் என்ன வாக்கியத்தை எழுதினான் தெரியுமா? மூளை வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தையை படிக்க வைத்து விஞ்ஞானியாக்கி அழகு பார்த்தால் படிக்காத என்னுடைய ஏழை தாய் எடிசனின் தாய் என்று எழுதியிருந்தார். அது இன்னைக்கும் பாதுகாப்பா இருக்குமா? நீங்க புரிஞ்சுக்கணும் சார். இந்த சமுதாயத்துக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க. என்ன தெரியுமா? வெற்றி பெற்றவனை தலைமையில வச்சு கொண்டாடும். உண்டா இல்லைங்களா? வெற்றி பெற்றவனை தலைமையில வைத்து கொண்டாடும். ஆனால் தோல்வி அடைந்தவனை கண்டுக்கவே கண்டுக்காதுங்க உங்க சமுதாயம். ஆனால் தோற்றவனை கூட தேற்றி பார்த்து அழகு பார்ப்பது எது என்று சொன்னால் அது எங்களுடைய குடும்பம் தானங்க. உண்டா இல்லையா சார்? என்ன தெரியுமா, குடும்பத்துல உள்ள ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறான்னா, அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம்னு குடும்பத்துல உள்ளவன் நினைப்பான். ஆனா சமுதாயத்துல உள்ளவன் அடுத்தவனை என்ன பண்ணலாம், அடுத்தவனை என்ன பண்ணலாம், அடுத்தவனை என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. இந்த சமுதாயத்துக்கு ஒரு பெரிய கெட்ட பெயர் என்ன தெரியுமாங்க? என்ன பண்ணுவான், தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், தனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆண்டவன் சோதிக்கிறாரு அப்படிம்பா. அதே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஏத்த வீட்டுக்காரனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், என்ன வேற மாதிரி சொல்லுவான், செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கிறான். என்னையா கூத்து. அதனாலதான் அழகா ஒரு பழைய பாடல் ஒண்ணு உண்டு, வீழ்ந்தாரை கண்டால் வாய் விட்டு சிரிக்கும் இந்த உலகம். வீழ்ந்தாரை கண்டால் வாய் விட்டு சிரிக்கும், வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும், இல்லாது கேட்டால் பணம் இல்ல, இல்லாது கேட்டால் ஏளனம் செய்யும், இருப்பவன் கேட்டால் நடிப்பென மறுக்கும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா. தானு சொன்னது ரெண்டு டா இருக்குல்ல, அதனால சொன்னேன் சார். ஒண்ணும் வேணாம், நம்ம